உங்கள் வேண்டாம், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய
அமைதியா இருங்க.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு ஏற்கனவே 2 முறை மாவட்ட நிர்வாகிகள் அனைவரையும் பார்த்து விட்டேன், சுற்றுப்பிரயாணம் முடித்து விட்டேன். இது 3வது முறையாக மாநிலம் முழுவதும் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மாநில நிர்வாகிகளை சந்தித்து வந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு திண்டுக்கல், இன்னைக்கு காலையிலிருந்து நேற்று இருந்து ஆரம்பித்து இன்று காலை திருநெல்வேலி, விருதுநகர், மேலூர், அப்புறம் முடித்து இன்னைக்கு திண்டுக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். வேறு ஏதாவது செய்தி இருந்தால் நீங்கள் சொல்லணும்.
தற்பொழுது ஆளுநர் வந்து 2 கோப்புகளுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காரு. அது தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீதிமன்றத்தை நாங்கள் நாடுவோங்கிறதுனால பயந்து ஆளுநர் இந்த 2 இதுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. உங்களுடைய
அதாவது முதலமைச்சர் சொன்னது தவறான கருத்து. மக்களை புரிதலை மாற்றுகிறது. ஏன் அப்படின்னு கேட்டால், முன்னால் உள்ள நிகழ்வுகளுக்கு ஏன் ஆளுநர் மறுப்பு தெரிவித்தாங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாரும் தெரியும். நீட்டு தேர்வுக்கு உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். நீட்டு தேர்வை பொறுத்த மட்டும் ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தில் அதன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆளுநர் அது பிறகு ஜனாதிபதிக்கு பரிந்துரை செய்யப்பட்டு அங்கே ஜனாதிபதிக்கு போய் அங்கிருந்து நிராகரிக்கப்பட்டது. ஒரு நடக்காத விஷயத்தை, நடைபெற முடியாத விஷயத்தை திருப்பியும் அரசியல் ஆதாயத்துக்காக வேண்டி முதலமைச்சர் நாங்கள் நீட்டு தேர்வை கொண்டு வருவோம் அப்படின்னு தேர்தலை சொன்னாங்க. தேர்தலை சொல்லும்போது நீட்டு தேர்வு வராதுன்னு எல்லாருக்குமே தெரியும். திமுக கொண்டு வந்தது தான் அந்த நீட்டு தேர்வு. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது திமுக அங்கம் வைக்கும்போது கொண்டு வந்தது தான் அந்த நீட்டு தேர்வு. இப்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை போகாத ஊருக்கு முதலமைச்சர் வழி சொல்லிட்டு இருக்கிறார். ஒன்று, முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள் ஆளுநருக்கு தான் அதிகம் வேணும், அதிகாரம் வேணும்னு கேட்டாங்க. அப்படி ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்தாங்க. இப்போ நம்மளுடைய முதலமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநருக்கு அதிக அதிகாரம் வேண்டாம், எங்களுக்கு தான் அதிகாரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே அவருடைய முன்னாள் முதலமைச்சருக்கும் இந்நாள் முதலமைச்சருக்கும் உள்ள முரண்பாடான கருத்துக்கள். இதில் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கருத்து இதில் எதுவுமே இல்லை. மத்திய அரசு போய் நிதி வாங்கணும், மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு காரியத்தையும் முதலமைச்சர் ஈடுபடுறாங்கன்னா இல்லை. கேட்டால் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்றாங்க, மொழியை வச்சு அரசியல் பண்றாங்க. இப்படி தான் போயிட்டு இருக்கு தமிழ்நாடு. இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரணும். மக்களை ஏமாற்றக்கூடிய அரசியல்வாதிகளை அரசியலிருந்து அகற்றணும், நல்லவர்கள் ஆட்சிக்கு வரணும்.
பாமக பிரச்சனைக்கு காரணம் ராமதாஸ் சொல்லியிருக்காரு, பாஜக கூட்டணி வேணாம்னு சொன்னதுதான் காரணம். என் மகனுக்கு கட்சி.
அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. இதில் பாரதிய ஜனதா கட்சி நீங்களும் தயவுசெய்து இழுக்காங்க.
தற்பொழுது கமலஹாசன் வந்து தமிழிலிருந்து தான் கன்னடம் உருவானதுன்னு ஒரு கருத்தை ஒரு வார்த்தையை சொல்றாங்க. நீதிமன்றம் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கு. ஆனா அவர் வந்து நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது அவரவர்களுக்கு அவருடைய தாய்மொழி பெரிது. இதில் வந்து அவர்கள் பேசிய தவறு இவர்கள் பேசிய தவறு என்பதில் நான் எதுவும் கருத்து சொல்ல மாட்டேன். அவரவர்களுக்கு அவருடைய என்னை பொறுத்தவரை என்னுடைய தாய்மொழி எனக்கு பெரியது.
ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்க, மன்னிப்பு தானே அது கேட்க வேண்டியதானே. ஒரு வார்த்தைகள் வந்து ஒரு அரசியல் லீடரா இருக்கிறவங்க பேசும்பொழுது ரொம்ப நிதானமா பேசணும். ஆனா அதை தவறி இருந்தார் கமலஹாசன். ஒரு மன்னிப்பு கேட்கறதுனால என்ன இருக்கு, இது நம்ம மாநிலங்களுக்கு ஒரு ஒற்றுமை இருக்குமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க.
என்னை பொறுத்தவரையில மாநிலங்களுக்கு ஒற்றுமை வரணுங்கிறதுல 100க்கு 100%. ஏன்னா நாங்கள் வந்து அகில இந்திய கட்சி, எல்லா மாநிலம் ஒன்றா இருக்கணும், எல்லா மொழியும் ஒன்றா இருக்கணும், எல்லா நமது நாடு நமது மொழி நமது தேசம் உள்ள உணர்வு எல்லாருக்கும் வேணும், அவ்வளோதான். வேற
மதுரையில் நடந்த திமுக செயற்குழு வந்து முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோமாளிகளின் கூட்டணி வந்து ஜெயிக்கல, இனிமே ஜெயிக்க போகாது அப்படின்னு ஒரு கருத்து.
அது அவரே அவர் சொல்லிக்கிட்டாராங்கிறது எனக்கு தெரியல.
அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி வழக்கு வந்து தீர்ப்பு வெளியாக இருக்கு. அண்ணாமலை வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு.
எப்படிங்க?
அண்ணா யூனிவர்சிட்டி தீர்ப்பில்
ஒரு வீடியோ வெளியிட்டு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு சார். இந்த மாதிரி ஒரு வட்ட செயலாளர் சொன்னாரு, இந்த மாதிரி 10 மணிக்கு கால் பண்ணி கேட்டேன், யார் அந்த யாருக்கு கேட்டேன், அதுக்கு சரியான விளக்கம் கொடுக்கல, யார் அந்த சாருங்கிறது சொல்லல, அது வெளியிற வரைக்கும் நான் ஒண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அமைச்சர் நாசர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வட்ட செயலாளர் சொல்றாரு, ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு, இது முதல் குற்றச்சாட்டா, அது அவருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்றாரு.
48 மணி நேரம் டைம் கொடுத்துருக்காரு.
இதில் வந்து மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் ஆதாரபூர்வமாக சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவங்களும் ஆதாரபூர்வமாக பதில் சொன்னால் நல்லா இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் அதே பிரச்சனை தான், அதே கேள்வி தான் நானும் கேட்குறேன். அதாவது நீதிமன்றத்தினுடைய கருத்துக்குள்ள நான் போக முடியல, விமர்சனம் செய்யப்படும். ஆனால் அதே நேரத்தில் காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது சரியான முறையில் அது தாக்கல் செய்திருந்தால் அந்த சாருக்கும் விடை கிடைத்திருக்கும். இன்னொன்று, இப்பொழுது அவசர அவசரமாக திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது இல்லையா? 4 வருஷம் ஆகிட்டா இல்லையா? 4 வருஷம் ஆகும். எத்தனையோ பாலியல் வழக்கு 2024 உரத்த நாட்டில் துணை முதலமைச்சருடைய ரசிகர் மன்றத்தில் ஒருத்தர் இருப்பதாக, அவர் பேர் கவிதாசன், ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணார். அந்த வழக்கு என்னாச்சு? ஏன் அந்த வழக்கை முடிக்கல? அண்ணா நகரில் மனநலம் குன்றிய ஒரு பெண்ணை ஒரு வருடமா 10 பேர் மானபங்க பாலியல் வன்கொடுமை கொடுத்ததாக சொன்னாங்க. அந்த வழக்கு என்னாச்சு? அதே மாதிரி 10 வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் பண்ண போய் அந்த பெற்றோர்கள் மனு கொடுக்க போன அந்த பெற்றோர்கள் மீதே புகார் சொன்ன போலீஸ், அந்த வழக்கு என்னாச்சு?
இது என்னாச்சு என்னாச்சுன்னு நாங்கள் அண்ணாச்சிட்ட தான் கேட்குறோம், பதில் தான் இல்லை. இதுக்கு மட்டும் ஏன் அவசரம்? இப்போ நீங்களே ஒரு மனசாட்சியோடு சிந்தித்து பார்க்கலாம் இல்லையா? இந்த வழக்கு வந்து இதே மாதிரி எல்லா வழக்கையும் 157 நாட்கள் முடிக்கணும். இந்த வழக்கில் அப்போ யாரை காப்பாற்றுவதற்காக?
திமுக நிர்வாகி சம்மந்தப்பட்டிருக்கனால
வேற என்ன யாருக்கு சம்மந்தப்படுறியா?
அனுதாபின்னு அவரே சொல்லி
உண்மைதான்.
சார், தமிழகத்தில் மட்டும் 8 கொலை நடந்தது சார் சட்டம்.
8 கொலை இல்லை, ஒரு அப்படிங்க ஒரு நாள்.
நேற்று ஒரு நாள் நேற்று ஒரு நாள் சட்டம்.
அதான் காவல்துறை வந்து எங்கேயுமே சரியான முறையில் தன்னுடைய கடமைகளை செய்வதில்லை. எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருவதோ அப்பெல்லாம் காவல்துறை வந்து அந்த திமுக ஆட்சியினுடைய ஏவல் துறையாக மாறிவிடுகிறது.